நைட் ஷோலாம் நான் போனதே இல்ல. தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
தூங்கிடு.
அப்ப எதுக்கு நைட் ஷோக்கு வரணும்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
உங்களுடைய கனவு வீட்டை எப்ப நனவாக்குனீங்க? எந்த வருஷம்?
எங்கள் அப்பா இல்லை, இடம் வாங்கி தான் வீடு கட்டணும். உங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் வீட்டோட விலை பத்து லட்ச ரூபா. உங்ககிட்ட ஒரு கோடி இருந்தால் வீட்டோட விலை அஞ்சு கோடி.
ஆ.
அது வந்து multiplied by two or three or four or five.
ஆமா.
எப்போவுமே அவினாஷ்க்கு இந்த ஃபோட்டோலாம் மாட்டினா பிடிக்காது.
ஆ.
சினிமாக்காரன் வீடுன்னா உடனே எல்லா செவுரு நிறையா நீங்கள் வந்து ப்ளோப்பை போட்டுருவீங்களா, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுன்னுவார்.
ம். அ. ம்.
எங்கள் ஃபோட்டோ இருந்தால் அவருக்கு பிடிக்காது. இது வந்து ஒன்று வந்து கடவுள்கிட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்கிறது.
That vibe ஆரா. ஆ.
ரெண்டாவது வந்து மெடிடேஷனுக்கு இது ரொம்ப உதவும். இதெல்லாம் எதுக்கு வாங்குற, இதெல்லாம் எப்படி கட்டி தூக்கிட்டு போகிறது லண்டன்லேருந்து, இதை எப்படி வெப்ப நீ, இதை பொட்டியில் அறிவு இருக்கா உனக்குலாம் திட்டினாரு.
ஆ. ஷாப்பிங் பண்றது பெண்கள், அ திட்டுறது கணவர்.
இப்போல்லாம் அப்படியே ஒரு மூலையாக ஸ்டார் பக்ஸில் உட்கார வச்சிருவேன், காஃபி குடி நீ. நாங்கள் அந்த ஊஞ்சல் ஏதோ நூற்றம்பது வருஷம்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், இதில் உட்கார வச்சுட்டு பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற வீட்டிலேருந்து நாங்கள் பைத்தியக்காரத்தனமாக நம்புவோம்.
ம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தீபம் ஏத்தி வச்சிருப்பீங்களா மேம் சாமி ரூம்ல?
அது ஏதோ நம்பிக்கை தான். இவர் வந்து ராகவேந்திர சுவாமி, அவங்கெல்லாம் நம்புறது அவரை தான்.
ஆமா.
அங்க பிரதட்சணம் பண்றேன்னு வேண்டிப்பாரு.
பெண்களுக்கு வர்ற மாதவிடாய் எல்லாம் தீட்டு இல்ல அந்த
எந்த சாமிக்குமே தீட்டெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். நம்மளுடைய எனர்ஜி வந்து இப்படி மேல் நோக்கி தான் போகணுன்றது வந்து நம்பிக்கை. அந்த எனர்ஜியை நோக்கி தானே வாழ்க்கையே.
ஆம்.
மென்ஸ்ட்ரேஷன் டைம்ல வந்து எனர்ஜி ஃப்ளோ is downwards, கரெக்டா?
ஆமா, கரெக்ட்.
இது ரெண்டும் கிளாஷ் ஆகுங்கிறதுக்காக கோயிலுக்கு போகாதீங்கன்ற.
பட் வீட்டுக்குள்ள பூஜை அறைக்கு போகலாமா வேண்டாமா?
அவங்க அவங்களுக்கு போக வேண்டாம் போகணும்னு
சந்திரமுகி படத்துல அவினாஷ் சார் நடிச்சிருந்தாரு.
எல்லாருமே.
ஸோ ரஜினி சார் கூட இருக்கிற போட்டோ.
அவினாஷ்க்கு ரொம்ப பிடிச்ச, கூப்பிட்ட உடனே ஓடி போற இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து அஜித். ஏன்னா ரெண்டு பேருமே அதிகம் பேச மாட்டாங்க.
நான் கூட அவ்வளோ அழகா ஷேப் பண்ணல, சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க.
நான் எல்லாம் I am very meticulous in everything.
ஆ வந்துருச்சா மேக்கப் கடை நுழைஞ்சிட்டியா அப்படின்னு அவர் காஃபி குடிக்க போயிடும்.
அப்படின்னு
உள்ள போனா வெளியே வர மாட்டேன் நீ. எனக்கு பர்ஃப்யூம் பைத்தியம். ஐயோ பர்ஃப்யூம் கடையே உள்ள வந்த மாதிரி இருக்குன்னு தான் எல்லாருமே ஷூட்டிங்ல. கலைமாமணிக்கெல்லாம் அவர் கலைஞர் கொடுத்தாரு எனக்கு.
கலைமாமணி மாளவிகா. வீடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவா இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுடைய கனவு வீட்டை எப்போ நனவாக்குனீங்க? எந்த வருஷம்?
கனவு வீடெல்லாம் இல்லை, இப்போ வந்து இந்த வீட்டில் நிறைய கனவு பார்த்தாச்சு.
ஆ. ஆ.
வீடு எல்லாருமே அந்த மதுவை மாடி நோடும் மனை கட்டி நோடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ணும்போது வந்து மாமியார் மாமனார் உயிரோட இருக்கல.
ம்.
நான் அவரை அவங்கள பார்த்ததே இல்லை. அவர் கடைசி பையன் அவர் வீட்டில்.
ஓ! ஓகே. ம்.
அதனால இந்த மாமியார் வீட்டுக்கு நான் போகவே இல்லை.
ஓ!
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா அப்படியே இருந்துட்டாங்க என் கூடவே.
ஆ.
ஸோ அதனால் வந்து எனக்கு அது
ம்.
பொறந்த வீடு, புகுந்த வீடு.
நான் எங்கள் அப்பாவும் நானும், எங்கள் அப்பா தான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார். இந்த சினிமா வாழ்க்கைன்றது வந்து அவருமே இதே இதே துறையில் இருக்கிறதுனால இந்த சினிமா வாழ்க்கைன்றது நிரந்தரம் இல்லை.
ம்.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வேற மாதிரி இருந்தோம்.
ம்.
அதாவது டெய்லியே இது மாதிரி கோவிட் வரப்போகுதுன்னு யாருக்காவது தெரியுமா?
ம்ஹ்ம்.
உலகமே ஸ்தம்பிச்சு போகுது, ஒத்த பைசா இருக்காது பாக்கெட்டில், யாருக்காவது தெரியுமா?
ஆமா. தெரியாது.
இதெல்லாம் வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அது மாதிரி கஷ்டத்தை நிலைமை ஒன்று வரும் எப்போ அப்படின்றது.
ம்.
அது மாதிரி எங்கள் அப்பா தான் இன்சிஸ்ட் பண்ணார். இவ்வளோ பெரிய சைட்டு வேணுமான்றது தான் முதல் ஆர்கியூமெண்ட்.
ம்.
அவினாஷ்க்கு வந்து இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. அதனால இவ்வளோ பெரிய சைட்டு எதுக்கு, ஏதோ ஒரு ஃப்ளாட்டில் இருந்துட்டு போகலாம் அப்படி தான் அவர் ஆரம்பித்தார்.
ஓ! ம். ம்.
பட்டு எங்கள் அப்பா இல்லை இல்லை இடம் வாங்கி தான் வீடு கட்டணுன்னாரு.
ம்.
ஸோ அப்போ வந்து எப்போவுமே நீங்கள் வந்து உங்ககிட்ட அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் வீட்டோட விலை பத்து லட்ச ரூபா, உங்ககிட்ட ஒரு கோடி இருந்தால் வீட்டோட விலை அஞ்சு கோடி.
ஆமா. ஆமா.
அது வந்து multiplied by two or three or four or five.
ஆமா.
எப்போவுமே நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதோட ஜாஸ்தினா பட்ஜெட் இருக்கும் எந்த வீ ஏன்னா நமக்கு பிடிக்கிற வீடு நான் சொல்கிறது.
அத விட ஜாஸ்தி தான் பட்ஜெட் வரும். ஆமா. எக்ஸாக்ட்.
லோன் வாங்கி கட்டுறது நல்லது. எனக்கெல்லாம் லோன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சினிமாக்காரங்களுக்கு யாராவது லோன் தருவாங்களா?
சினிமாக்கு.
அடிதான் கொடுப்பாங்க.
ஆ.
கிரெடிட் கார்டும் கிடையாது, லோனும் கிடையாது.
வீடு குடுக்க மாட்டாங்க, லோன் தர மாட்டாங்க. இல்ல.
ஆமாம், வாடகைக்கெலாம் வீடெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க.
குடுக்க மாட்டாங்க. ம்.
எங்கள் அப்பா பேங்க்கில் இருந்ததுனால அவருடைய ரெப்புடேஷன் வச்சு தான் எனக்கு லோன் கொடுத்தாங்க.
ம்.
லோன் வச்சு ஆரம்பித்தோம்.
ஓகே.
அது எங்கே அது பாதி கட்டணம் வரத்துக்குள்ளே அந்த லோன் பணம்லாம் தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் சிறுக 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 சில காம்ப்ரமைசஸ் இல்லையா?
ம்.
இந்த மாதிரி லைட் வேணும்னு நினச்சி கடைக்கு போவோம், அந்த மாதிரி லைட் வாங்குறதுக்கு காசு இருக்காது நம்மக்கிட்ட.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஹேண்ட் லோன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறது, திருப்பி கொடுக்கறது.
ம்.
எல்லாருமே அப்படிதாங்க வீடு கட்டுறாங்க.
ஆமா.
யாருமே வந்து நூறு கோடி வச்சுட்டுலாம் வீடு கட்ட ஆரம்பிக்க மாட்டாங்க.
கடன் கடன உடனே வாங்கி வீட்ட கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்றது சும்மா இல்லல்ல.
அப்படிதான் அப்படிதான் அது அது அப்படிதான். அது அப்போ தான் உங்களுக்கு அது ஒரு நிறைவும் இருக்கும். அந்த வீட்டில் உட்கார்றதுக்கு ஒரு பெருமையும் இருக்கும்.
நிறைவா இருக்கும். ஆமா.
எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த லோனை அடைக்கிறதுக்கு.
இப்ப பெங்களூர்ல அப்பா வந்து தஞ்சாவூர்லேருந்து இங்க வந்து இருக்கும்போது, அவருக்கு சொந்த வீடுன்னு ஒண்ணு வச்சிருந்தார்.
அவர் கட்டினார், அவர் பேங்க்ல லோன் வாங்கி கட்டினார்.
கட்டினாரு. ஸோ தொடர்ந்து அவரும் பேங்க்ல லோன் வாங்கி வீடு கட்டினாரு. மகளுக்கும் அதே மாதிரி லோன் வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லிக் குடுத்துருக்காரு.
அது மாதிரி நான் இந்த போதும்பா இவ்வளோ பெரிய வீட்டிலலாம் எங்களால் இருக்க முடியல, யார் இந்த வீட்டை யார் க்ளீன் பண்ணுறது, பிரச்சனை அதுதானே, யார் வருவாங்க இந்த வீட்டில் வந்து?
ம். ஆமா.
இப்போ இருக்கிறது நான், எங்கள் அம்மா, அவினாஷ், என் பையன்.
ம்.
ஸோ மூன்றரை டிக்கெட் தான் வீட்டில் இருக்கிறது.
ம்.
எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க அதுக்காக?
ம்.
இதுக்காகவே நான் சொன்னேன் எங்கள் அப்பா கிட்ட ஒரு ஸ்டேஜில், நான் இந்த வீட்டில் தான் இருந்து சாக போகிறேன்னாரு. அது மாதிரி அவர் நிறைவேற்றிட்டார்.
ஓ!
அதுக்கப்புறம் எனக்கும் அது வந்து கொடுக்கணும்னு தோணல.
ம். ம்.
இருப்போம், இத்தனை வருஷம் முடியுதோ அத்தனை வருஷம். பெரிய வீட்டில் இருக்கிறது பிரச்சனை தான். சிட்டிஸில் வந்து பெரிய வீட்டில் இருக்கிறது பிரச்சனை தான். ஏன் தூசி அடி தூசி தூசி துடைக்கிறதுக்கு யாராவது பண்ணுவாங்க
அப்பா ஆசையா கட்டிக் குடுத்திருக்காரு. கிளீன் பண்றது கஷ்டம். பட் கிளீன் பண்ணி பார்த்துக்கிட்டோம் அப்டின்னா ம்.
பார்த்து யார் யார் பார்த்துப்பாங்க? அப்புறம் வந்து உங்களுக்கு அதுக்கு அதுக்கான ஆள்லாம் கிடைக்கிறது இல்லை.
ம்.
எல்லாருமே ஓரளவுக்கு படிச்சுக்கிச்சு, ஏதோ ஒரு வேலைக்கு போய்டுறாங்க.
ம்.
யாருமே இந்த மாதிரி வேலைகளுக்கு எடுபடி வேலைக்கெல்லாம் யாரும் வர்றதுக்கு தயாராக இல்லை.
ம்.
ஸோ அது பொறுப்பு தான்.
இந்த வீட்ல பார்க்கும்போது ஒரு டிசைன். அப்பா வந்து இத கஷ்டப்பட்டு பண்ணாரு அப்டின்ற ஒரு இன்டீரியர் டிசைன்.
ரெண்டு, அது ஒன்று வந்து நான் பாதி அவர் பாதி.
ம். ம்.
பெருசாக அவினாஷ் இதில் தலையிடலை. எங்கள் அப்பாவுக்கு என்னென்னா அந்த மித்தம் அப்படின்றது, அதனால் அதை கட்டினார்.
ம்.
தூண் வேணும், அதனால தூண் எங்கேயோ போய் பொறுக்கிட்டு வந்தார், அவர் தான் போய்.
ம்.
அது மாதிரி இந்த ஊஞ்சல் போடுறதுக்கு இடம்.
ம்.
நான் நினைக்கிறேன் அவங்க வந்து they Relive their childhood memories இல்லையா?
yeah.
அந்த மன்னார்குடியில் ஏதோ ஒரு வீட்டில் அவங்க இருந்த ஒரு நினைவுகளை தானே அவர் இங்கே ம் மறுபடியும் வாழ நினைப்பார்.
ம். ஆமா. எஸ்.
அது அது மாதிரி அந்த அந்த ஊஞ்சல் ஏதோ நூற்றம்பது வருஷம்னு சொல்கிறாங்க, நூ நூற்றி பதினஞ்சு வருஷமும் என்னமோ ஆகுது அந்த எடுத்துகிட்டு வரும்போது ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம். ம். ம்.
எங்கள் வீடு வந்து அப்படி இங்கே இப்படி இருக்கவே இருக்காது.
ம். ம்.
அவர் அவினாஷ்க்கு இந்த ஃபோட்டோலாம் மாட்டினா பிடிக்காது.
அப்படியா?
சினிமாக்காரன் வீடுன்னா உடனே எல்லா செவுரு நிறையா நீங்கள் வந்து ப்ளோப்பை போட்டுருவீங்களா, ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுன்னுவார்.
ம். ஆ. ம்.
எங்கள் ஃபோட்டோ இருந்தால் அவருக்கு பிடிக்காது.
ஓகே.
அண்ட் அவருக்கு வந்து இதெல்லாம் நிறைய பார்த்துட்டாரு. இந்த இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்டைல்லாம் வேண்டாம், இல்லை ஜாயிண்ட் திங், ஒரு ஃபேமிலியாக உட்காந்து செய்கிறது தானே.
ம். ம். ஆ.
அதில் சண்டை நிறையா வரும், ஆர்கியூமெண்ட் வரும், அது கோபம் வரும், பணம் தீர்ந்து போயிடும்.
ஆ. ம். <laughs> ஆ.
நான் அதுலேயும் அந்த இவனை அடிக்காத குறையா அந்த ஆர்கிடெக்டை டெய்லி இங்கே வந்து நின்றுடுவேன் காலையில்.
ஆ.
அப்படி தாங்க வீடு கட்ட முடியும்.
ஓகே.
வீடு கட்டுறதா இருந்தால்.
ஆமா.
ஃப்ளாட்டாக இருந்தால் வந்து ஓகே, வீடு கட்டுறதா இருந்தால் டெய்லி வந்து நிற்கணும்.
ம். டெய்லி வரணும். இல்லன்னா சொதப்பிடுவாங்க.
நீங்கள் ஹீரோயினாக இருந்தால் அது உங்கள் பிரச்சனை.
ஆ.
இங்கே கல் வைனா அவன் வேற எங்கேயோ வச்சுட்டு போயிடுவான்.
ஆமா.
சாயந்தரம் வந்து பார்க்குறதுக்குள்ளே உடைக்கிற மாதிரி ஆகிடும்.
ம்.
ஸோ டெய்லி நான் எட்டு மாதம் டெய்லி வந்து நிற்பேன்.
ம்.
என் பையன் அப்போ அவனுக்கு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அது வீட்டில் அது ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு பக்கம்.
ம். ம்.
மல்டி டாஸ்கிங்
ஆக்குபைடா மல்டி டாஸ்கிங் பண்றதும், ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு வித்த தான்.
அந்த அது வந்து பெண்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது.
இருக்கு.
ஆம்பளைங்களுக்கு அது சுட்டு போட்டாலும் வராது.
வராது.
ம் இந்த இடம் வந்து நான் எதுக்கு பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன்னா, இந்த கொலு வை வைப்போம் நாங்கள் பன்னெண்டு படி.
அ. ம். ம். ஆ. ஓகே. ஆ.
இந்த வருஷம்தான் வைக்கலை, அப்பா இல்லாதனால வைக்கலை.
ம்.
பன்னெண்டு படி இது நான் சின்ன வயசுலேருந்து அந்த கொலு.
ஓ! இங்க தான் வைப்பீங்க.
கர்நாடகாவில் தசரா வந்து ரொம்ப ஃபேமஸ்.
இந்த பெல்லெல்லாம் நீங்க தொங்க விட்டுருக்கிறது கூட ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பெல் அடிங்க மேம்.
இதெல்லாம் அடிக்கடி எங்கே போகிறோமோ அங்கேருந்து.
இந்த சவுண்டே நல்லா இருக்குல்ல?
Sound has a purpose. இது வந்து ஒன்று வந்து கடவுள்கிட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்கிறது, நீ எழுந்து என்ன பாருன்னு சொல்கிறது.
That vibe ஆரா. ம். ஆ. ம்.
ரெண்டாவது வந்து மெடிடேஷனுக்கு இது ரொம்ப உதவும்.
ஓ!
நீங்கள் இந்த டிபெட்டன் இதுக்கெல்லாம் போனீங்கன்னா, மானஸ்ட்ரிக்கெல்லாம் போனீங்கன்னா, புத்திஸ்ட் மானஸ்ட்ரி எல்லாம் அவங்க எல்லாருமே இந்த மெடிடேஷன் பண்ணுவாங்க இல்லையா, சைலன்ஸில்.
ஆ. ம். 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 ம்.
அப்போ இந்த மணி சத்தம்ன்றது வந்து it helps you centre.
ம். ஆமா.
மெயினாக மெடிடேஷன்ன்றது ப்ரீதிங் டெக்னிக்.
ஆமா.
அந்த ப்ரீதிங் பண்ணும்போது இந்த mind centres.
ம்.
This bell sound எவ்வளோ நேரம் இருக்குது பார்த்தீங்களா? See that?
Yes. That aura we can we could feel.
அதனால தான் அது மணி சும்மா எதுவுமே சும்மா இல்லைங்க.
இல்ல.
பைத்தியக்காரங்களா?
<laughs> கரெக்ட்.
ஆ ஆ அவர் வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய பெரிய கோயில் கட்டுறதுக்கு அவர் அவர் என்ன சும்மா கட்டியிருப்பாரா?
நம்ம கல்ச்சர்ல இல்ல? ஆமா.
அவரை இது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
இதுயா? தட் லேடீஸ்க்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, எங்க போனாலும் ஏதாவது ஸ்பெஷலா பார்த்தா ஷாப்பிங் போகும்போது வாங்கிடுவோம்.
இது பேர் ரீத். இதெல்லாம் எதுக்கு வாங்குற, இதெல்லாம் எப்படி கட்டி தூக்கிட்டு போகிறது லண்டன்லேருந்து, லூசா நீ எல்லாம் கேட்டார் அவர்.
ஆ. ஓ! லண்டன்ல வாங்குனீங்களா?
ஆமாம், இது வந்து அவங்க எல்லாருமே கதவுல மாட்டி வச்சுருப்பாங்க.
ஓகே.
இது வந்து கிறிஸ்மஸில் தான் அவங்க மாட்டுற வழக்கம்.
இது லண்டன் லீஃப் இல்ல?
Maple leaf இது இப்படி மாட்டி வச்சிருப்பாங்க கதவுல.
இதுவே அழகா தான் இருக்குல்ல, கான்ட்ராஸ்டா.
இதை எப்படி வெப்ப நீ இதை பொட்டியில அறிவு இருக்கா உனக்குலாம் திட்டினாரு.
ஆ.
யார் வாங்கிட்டு வர சொன்னாங்க?
<laughs> மிஸ்டர் அவினாஷ்.
ஆமா, வேற யார் இதெல்லாம் யாரு?
ஓகே.
நான் எக்ஸஸ் பேக்கேஜ் கொடுக்க மாட்டேன் இப்படியெல்லாம்.
ஆனா எப்பயுமே எல்லா வீட்லயும் ஷாப்பிங் பண்றது பெண்கள், அ திட்டுறது கணவர். இல்லையா?
அவர் நான் இப்பெல்லாம் கூட கூட்டே அப்படியே ஒரு மூலையா ஸ்டார் பக்ஸ்ல உட்கார வச்சிருவேன், காஃபி குடினி.
கண்டுக்கிறதே இல்ல. <laughs>
நான் அங்கே போயிட்டு எங்களுக்கு வந்து என் கர்நாடகாவில் ஜென்ரலாக காஃபி ரொம்ப எல்லாரும் காஃபி நிறைய குடிப்பாங்க.
ஆ. ஓகே. ஆ.
அதுலேயும் அவர் வந்து காஃபிக்கு இடையில தான் சாப்பாடு, தூக்கம் அதெல்லாம்.
ம். ம். ஓகே.
ஸோ மெயின் வீட் ஆக்டிவிட்டி என்னன்னா காஃபி.
ம். உங்களுக்கு ஊஞ்சல் ஆடினா அப்பாவோட ஞாபகமா?
இங்கே உட்காந்து புக்கு வச்சுட்டு அவருக்கு வந்து தெய்வத்தின் குரல் அது உட்காந்து எப்போ பார்த்தாலும் படிப்பார்.
ஓ!
இல்லை அவருக்கு ஜெயகாந்தன், தி ஜானகிராமன் ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு.
நீங்க ஸ்பீடா ஊஞ்சல் ஸ்விங் பண்ணுவீங்களா?
ஏய் அதெல்லாம் சின்ன வயசுல எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார், இதில் உட்கார வச்சுட்டு பீச்சுக்கு போகலாம் பீச்சுக்கு போகலான்னு என்னங்க பக்கத்தில் இருக்கிற வீட்டிலேருந்து பீச்சுக்கு அவர் ஊஞ்சல்லையே கூட்டு போயிடுவார்.
இப்ப ம். ஓகே.
நாங்கள் பைத்தியக்காரத்தனமாக நம்புவோம், ஊஞ்சல் அவ்வளோ தூரத்துக்கு போனால் அப்படியே பீச்சுக்கு போயிடலாம்னு.
<laughs> இந்த ஊஞ்சல்னா உங்களுக்கு அப்பா, தாத்தா ஞாபகம்.
அதுதானே எங்கள் வாழ்க்கை.
ஓகே.
அது பாருங்க, எங்கள் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி
ஓ! ஓகே.
எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஆமா.
இந்த திரிபங்கினும் டான்சர்ஸ் வந்து அதை கஷ்டப்பட்டு பண்ணுவாங்க.
ம். பண்ணுவாங்க. ஆ.
அந்த இடுப்பு வந்து சின்னதாக இடது பக்கத்துக்கு இருக்கும்.
லைட்டா திரும்பி அப்படி லைட் நெளிச்சுக்கிட்டு.
இது இது இப்படி ஆ சின்னதாக அந்த கூட அந்த பசு, அந்த கையில் அந்த இது ராஜகோபால சுவாமி
ம். ஆ கரெக்ட்டு. பக்கத்துலயே அவங்களும் அந்த ஃபோட்டோல சின்ன வயசு மாளவிகா?
சின்ன வயசு மாதிரி ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. தெரியல,
நீங்க ஆனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தீபம் ஏத்தி வச்சிருப்பீங்களா மேம் சாமி ரூம்ல?
அது ஏதோ நம்பிக்கை தான்.
அப்படியா?
வாராகி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வாராகி வந்து ராஜராஜ சோழன் சோழ பரம்பரையோட ஒரு என்ன சொல்கிறது, காடஸ் ஆஃப் வார்.
ம். ம். ம்.
அவர் வாராகியை வந்து அவங்க கும்பிட்டுட்டு தான் வந்து போருக்கெல்லாம் போவாங்களாம்.
ம். போவாங்க.
இதில் இது எங்கள் அக்கா, அவளோட பையன்
ஓ! அப்படியா? அக்கா எங்க இருக்காங்க?
அவ ஆஸ்திரேலியாவில். இது பாருங்க, இது நான் எனக்கு ரொம்ப எனக்கு உலகத்திலேயே பிடிச்ச நடிகர் அவர்.
சார். அப்படியா?
அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும்.
ஓ! அப்பா
இது எங்கள் அப்பா அம்மாவோட அறுபதாம் கல்யாணம்.
ஓகே.
இது பாருங்க, இது பாட்டி தாத்தாலாம் இருக்காங்க, ஆஹ் எல்லாம் மடிசார் கட்டிட்டு.
Black and white photo. ம்.
இதுக்கு நான் எவ்வளோ உண்டு இருக்கேன் பாருங்க.
எஸ்.
This is me, half pant போட்டுக்கிட்டு.
okay. ம்.
எங்கள் அப்பா பேண்ட் போட்டே வளர்த்துட்டாரு என்ன.
<laughs> ஆனா நீங்க இப்போ புடவை தான் கட்டிக்கிறீங்கல்ல?
ஆமா, அது என்ன, அது தொழிலுக்கேற்ப.
ஆ? அழகா கட்டிக்கிறீங்க.
இது வந்து லவா குஷா,
ஓ! லவகுஷன். ஆ ராமரோட பிள்ளைக.
இது அனுமார். எங்க அக்கா பாடிட்டே அனுமார்.
ஓகே.
இது வந்து லவா குஷா ரெண்டு பேரையும் வந்து ராமர் முன்னாடி நின்று அவங்க பாடுறது தானே ராமாயணத்தோட மொத்தம்.
ம். முன்னாடி நின்னு. எஸ், எஸ். மேம் இது நீங்க தானே?
ஆமா,
எவ்வளோ அழகா போஸ்டர் குடுத்துருக்கீங்க. அது நீங்களா?
that is my son. நீங்க எதுவுமே சொல்ல முடியாது அவனை பார்த்தா.
ஆ ரொம்ப கியூட்டா இருக்கான்.
அவன்
அவங்களோட கல்யாண போட்டோ கிடைச்சிருச்சு.
அவர் எங்க director T N Sitaram. Devaraj is Avinash best friend, is also an actor.
okay. ம்.
This is Prakash.
O! Prakash Raj sir.
ஆக்சுவலி கீழ ஒரு வீடு செட்டப், மேல ஒரு வீடு செட்டப்.
ஆமா, கீழையும் மேலேயும் ரெண்டுமே. இது எங்க ஊர் சாமுண்டி, மைசூர் சாமுண்டேஸ்வரி.
ஓகே. சாமுண்டி.
இந்த பூமியை காக்கிற தேவதாவை தான் சாமுண்டி.
ம்.
இது வந்து அன்னபூரணி.
ஆ.
கையில இது இருக்கு பார்த்தீங்களா, கரண்டி சாப்பாடு.
ஆமா. மீனாட்சி, மதுரை மீனாட்சி கிளி வச்சிட்டு இருக்காங்க.
இவ வந்து மீனாட்சி. ஆமா, அவ வந்து லக்ஷ்மி சரஸ்வதி.
ஓகே. சரஸ்வதி, லக்ஷ்மி, மீனாட்சி, சாமுண்டீஸ்வரி.
அ- அவினாஷ் வந்து அவங்க ஃபேமிலி தேர் ஃபாலோவர்ஸ் ஆஃப் மத்யா மத்வாச்சாரியா, மாத்வாங்கிற ஒரு கம்யூனிட்டி.
ஓ! ஓகே.
எங்க அப்பா எங்க எனக்கு கொடுத்த சங்கராரு சங்கராச்சாரியா. இவர் வந்து ராகவேந்திர சுவாமி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
ராயரு அவங்கெல்லாம் நம்புறது அவரை தான், ராகவேந்திரரை தான்.
ம். ம். ராகவேந்திரர்.
அவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு இப்போ வந்து ஏதாவது ஒரு மனசுல ஒன்று நினச்சிக்கிட்டு நடக்கணும்னு நினச்சா மந்திராலயத்துக்கு வந்து நான் இத்தனை தடவை அங்கே வந்து அந்த அங்க பிரதட்சணம் பண்றேன்னு வேண்டிப்பாரு.
ம். ம். ராகவேந்திரர். ஓ!
ராமர் எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள், ராம் மந்திர்.
ம்.
இவ எனக்கு ரொம்ப பிடிச்ச அம்மன் மாசாணி அம்மன்.
ராமர், லட்சுமணன் சீதை. ஆ. ஓகே.
பொள்ளாச்சி கிட்ட இருக்கும் அந்த கோவில் மாசாணி அம்மன்.
ஆமா, ஆமா, ஆமா. அதுவும் படுத்த நிலையில இருக்கு. சயன நிலையில இருக்கக்கூடிய மாசாணியம்மன்.
நான் எங்கேயுமே பார்த்ததில்ல இவ்வளோ இந்த மாதிரி ஒரு அம்மன் நான் பார்த்ததே இல்லை.
ம்.
அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
எனக்கு அங்கே கோயம்புத்தூர்ல ஷூட்டிங் வச்சா ஓடிடுவேன் நான்.
ஓ! அப்படி அந்த கோவிலுக்கு, மாசாணியம்மன் கோவிலுக்கு.
பொள்ளாச்சி கோயம்புத்தூர்ல மாசாணி நிறைய தடவை போயிடுவேன் நான்.
ஓ!
எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் மாசாணி அம்மன்.
ஃபர்ஸ்ட் டைம் எப்படி போனீங்க மேம் அந்த கோவிலுக்கு?
எனக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் தான் சொன்னாங்க, வரலட்சுமின்னு ஒரு ஆர்டிஸ்ட் தான் சொன்னாங்க, இந்த மாசாணி கிட்ட இவன் பிறந்த நேரம்னு நினைக்கிறேன், நீ அந்த மாசாணியை கேளு, அவ வந்து எல்லாமே பண்ணி கொடுப்பா உனக்குன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதனால மாசாணி அம்மன்.
ஒருவேள உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே கூட அவரோட அந்த பிசிக்கல் ஸ்டேட்ட கூட மாத்தி இந்த அளவுக்கு இப்போ மாத்தி குடுத்திருக்கலாம்.
ஆமாங்க, அது அதுக்கு நம்ம முயற்சி எடுத்து தான் ஆகணும்.
ஆ.
நடக்க வரலன்றதுனால விட்டுருவோமா?
விட்டுருங்க.
நடக்காம பேச்சு வரலன்றதுனால விட்டுருவோமா?
அதுதான். ஆமா.
முயற்சி எடுக்கிறோம், எவ்வளோ வருதோ அவ்வளோ.
ஆமா. ஆமா. அதுதான்.
நரசிம்மர், அது வந்து எங்களுக்கு குலதெய்வம் நரசிம்மர்.
ம்.
இந்த குலதெய்வம் எங்க இருக்குன்னா திருச்சி கிட்ட சிந்தலவாடின்னு ஒரு சின்ன கிராமம் திருச்சி கிட்ட.
ம். ஓ! கிராம்.
அவர் தான் இவங்களுக்கெல்லாம் வந்து குலதெய்வம். இவங்கெல்லாம் மைசூர்காரங்க.
ம்.
அது எப்படி அந்த சிந்தல்வாடி கனெக்ஷன் தெரியல.
ஓ!
ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை போவோம்.
தெரியல. ம்.
அங்க கன்னடா தான் பேசுவாங்க, அங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் கன்னடா பேசுவாங்க.
ம். ம்.
அது எப்படி, அது என்ன கன்னடா கனெக்ஷன் எனக்கு தெரியல திருச்சியில.
ம்.
இவர் வந்து தன்வந்திரி. இது யூஸ்வலா உங்களுக்கு பார்க்க கிடைக்காது.
ம். ஆ.
தன்வந்திரி யாருன்னா காட் ஆஃப் ஹெல்த். விஷ்ணுவே வந்து தன்வந்திரியா வந்தாரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் டாக்டர் இந்த வேர்ல்டு, தன்வந்திரி.
ஆமா, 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 ஆமா.
அது வந்து எனக்கு நான் அந்த தன்வந்திரியை ரொம்ப எங்க தெரியுமா ப- இது பண்றாங்க, கொண்டாடுறாங்க, குஜராத்.
எஸ் நான் படிச்சிருக்கேன். ம். பேர் பண்ணி கொண்டாடுறது.
தன்வந்திரி வந்து உங்களுக்கு தன்வந்திரி பேரே கேட்க மாட்டோம், அதெல்லாம் கிடையாது.
கும்பிடுறது, அதுக்குன்னு கோவிலு, அந்த பேரு எதுவுமே கிடையாது.
கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல்.
ம். ம்.
அதுல வந்து ஒரு தன்வந்திரி கோவில் இருக்கு. தன்வந்திரி யூஸ்வலி இருக்காது, ஆனா ஆயுர்வேதத்துக்கு அவர் தான் பிதாமகா. அவரோட அவர்கிட்டேருந்து தான் ஆயுர்வேதமே வந்தது.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அஸ்ஸாம்ல காமாக்கியா அப்படின்னு, நம்மளுடைய காமாட்சி தான் காமாக்கியா, அவங்க ஊருக்கு காமாக்கியா.
ம். ஆமா. ஆமா.
ஸோ அங்கே போயிட்டு வந்தேன்.
இந்த பெண்களுக்கு வர்ற மாதவிடாய் எல்லாம் தீட்டு இல்ல, அந்த சாமி கோவில்.
ஒன்றும் கிடையாது அந்த அந்த சாமிக்கு ஒரு தீட்டும் கிடையாது.
இல்ல? ஆ?
எந்த சாமிக்குமே தீட்டெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
ஆ? பீரியட்ஸ் வருது, பெண்கள் வந்து உள்ள கோயிலுக்குள்ள வரக்கூடாது.
அதுக்கு வந்து வேற காரணம் இருக்கு, சயின்டிஃபிக் காரணம் இருக்கு.
தீட்டும்.
புரியுதுங்களா?
ஓகே.
இது அவளோட தீர்த்தம் தான், காமாக்கியாவோட தீர்த்தம். என்ன கலர் இருக்கு பார்த்தீங்களா?
ஓ! ஆமா.
ரெட் கலர் இருக்கு பாருங்க.
ரெட் கலர்ல இருக்கு.
இப்போ அதெல்லாம்
ஓ! அங்கேருந்து அந்த தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க கோவிலுக்கு போயிட்டு.
சி இந்த இது வந்து இந்த மாச மாசம் மாசம் வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த மென்ஸ்ட்ரேஷன்ற அந்த அந்த ரெண்டு மூணு நாள் இது வந்து எனர்ஜி சம்மந்தப்பட்டது.
ம். ஆமா.
ஒரு என நம்மளுடைய எனர்ஜி வந்து இப்படி மேல் நோக்கி தான் போகணுன்றது வந்து நம்பிக்கை.
ம்.
மேல் நோக்கி போச்சுன்னா இந்த சகசிரத்து மூலமாக அந்த கடவுள்ன்ற எனர்ஜி கூட நம்ம வந்து கலக்கக்கூடிய அந்த எனர்ஜியை நோக்கி தானே வாழ்க்கையே.
ம். ஆமா.
இங்கேருந்து கீழேருந்து ஆக்ஞா மூலமாக மேலே போகிறது.
ம்.
உங்களுக்கு வந்து அந்த மென்ஸ்ட்ரேஷன் டைமில் வந்து எனர்ஜி ஃப்ளோ is downwards, கரெக்டாக?
ஆமா. கரெக்ட்டு.
இது ரெண்டும் கிளாஷ் ஆகுங்கிறதுக்காக கோயிலுக்கு போகாதீங்கன்றாங்க. தீட்டு கீட்டுங்கிறதுலாம் அப்புறம் வந்தது.
அப்புறம்.
It's all about energy.
ம்.
அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம வந்து எதுக்காக சிலது பண்ணுறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டா அது வந்து நம்ம அதை தப்பாக பேச மாட்டோம், இல்லை அதை வந்து இது பண்ண மாட்டோம்.
வேணாம். ம்.
நிறைய விஷயங்கள் லாஸ்ட் இன் டிரான்ஸ்லேஷன் வருஷங்கள்ல இத்தனை
யா! கரெக்ட்டு. உண்மையான அர்த்தம் போகி ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸா ஒண்ணு கிரியேட் பண்ணி வச்சு, அப்புறம் அத கொற சொல்றது அப்படிங்கிறத வந்துட்டு தான் சொல்றீங்க.
ஏதோ ஒன்று வந்துடுது. காமாக்கியாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆ.
அவளுக்கே விடுமுறை உண்டு.
ஏன்னா அம்மன்னா தானே கும்பிடுறோம். அப்ப அம்மன் வந்து பெண் உருவம் அப்படிங்கும்போது எவ்ரிதிங் is தேர்ல.
நான் அதுக்கு தான் சொன்னேன், இதெல்லாம் வந்து அப்புறம் வந்த நம்பிக்கைகள்.
ஆ.
இந்த எனர்ஜி ஃப்ளோவை நீங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஆமா இல்லை this is not the right time to ப்ரேன்னு.
ஆ. ம். ம். Right time to pray. Yes.
Because your energy flow is downwards. நீங்கள் எப்படி கிளாஷ் ஆகும்ல.
ஆமா.
நீங்கள் வந்து மெடிடேஷன் பண்ணுறது வந்து for the energy to start from Kundalini to come through the navel, through the heart, through the Vishu Vishuddhi, through Agnya to Sahasrara.
ம். ம். ம்.
Okay, அதுதான் மெடிடேஷனோட டெக்னிக்கு.
ம்.
நீங்கள் வந்து எனர்ஜியை இங்கேருந்து இங்கே மேலே கொண்டுட்டு வரும்போது ஆப்போசிட் டைரெக்ஷனில் அப்பான வாயு போயிட்டு இருந்தா எனர்ஜி வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் போவான்னா naturally there'll be a clash.
ஓகே. ஓ! அதனால தான் கோவிலுக்கு போக வேண்டாம் அப்படிங்க. பட் வீட்டுக்குள்ள பூஜை அறைக்கு போகலாமா?
அவங்க அவங்களுக்கு போக வேண்டாம் போகணும்லாம் எதுவும் கிடையாது.
வேண்டாமா மேம்? ஒண்ணும் இல்ல.
நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகிறது எதுக்கு? கோலம் போட்டு விளக்கேத்துறதுக்கா?
ம்.
இல்லையே.
ம்.
ஏதோ ஒரு ஒரு ஆ ஏதோ ஒரு ஒரு ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் இல்லை, ஒரு ஏதோ நீ சாமி கிட்டேயுமே போய் நிற்கிறது எதுக்கு?
எனர்ஜி லெவல ஹை பண்ணணும். ஆமா. ம்.
சாமியோட எனர்ஜி நம்ம வாங்கிக்கிறதுக்கு தானே.
ஆமா.
வெளியே வரதே இல்லை. நாங்கள் இங்கே வந்தாலே யாராவது வந்துருவாங்க,
ஆ. அப்படியா?
அதனால வெளியே வருது இல்லை. அவர் இப்படி இதுக்குள்ள தவழ்ந்தெல்லாம் வருவார்.
ஓகே.
ஏன் நின்னாதான் எல்லாருக்கும் தெரியும்ல, அதனால இப்படி வருவார்.
<laughs> ஆமா, ஆமா. அப்படியா?
சண்டேஸ்ல
எப்படினாலும் நீங்க தான் போர்டு வச்சிருக்கீங்களே! அது தெரிஞ்சிரும்ல.
அவங்க இல்லைன்னு இவங்க சொல்லிடுவாங்க, போங்க போங்கன்னு அனுப்பிடுவாங்க.
போங்கன்னு. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்துருவாங்க. வெளியே இறங்கி போக கூடாதுன்னு இல்லை, அதுக்கப்புறம் நான் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்கணும், வீட்டுக்குள்ள திரும்பி வர முடியாது நம்மளால.
ஆ. ஓ! ஏதாவது பேசுறது, அவங்களோட கதைகள் சொல்றது.
இல்லை ஏன் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், இப்போ யாராவது ஒருத்தர் நின்னாங்கன்னா அடுத்தவன் போறவன் நிறுத்துவான்ல.
ஓ! ஆ அந்த மாதிரி ஆயிடும். But nice setup. பெங்களூர்ல ரொம்ப ஒரு அழகான ஒரு வீடு.
பெங்களூரே அழகான ஊருங்க.
அழகான ஒரு அதுல வீடும் அழகா இருக்கு. மேம் உங்க மேக்கப் ரூம் இந்த செட்டப் அழகா இருக்கு மேம் இது ஆக்சுவலி.
வாங்க.
ஆமா.
இதுவா அம்மா? இதுதானே தொழில், சாப்பாடு எல்லாமே இதுதானே
ம். இதான் பேக்கு.
அம்மா.
இது ஆக்சுவலி ப்ரொஃபஷனல்ஸ் எடுத்துகிட்டு போகிற பேகு நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா. நீங்க யூஸ் பண்றதெல்லாம் கிரைலான் தான்.
இல்லை இல்லை நான் இப்போ வந்து லண்டனில் குருன்னு ஒரு மேக்கப் ஸ்டோர் இருக்குது, அவன்கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு.
ம். ஆ. ம்.
So I go to him to get most of the stuff.
ம்.
எதை ஒன்று வச்செல்லாம் மேக்கப்லாம் நீங்கள் போடவே முடியாது.
போட முடியும்.
அது வந்து நம்ம ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து நாலஞ்சு மிக்ஸ் பண்ணணும்.
ம். ம். நீங்களே கத்துக்கிட்டீங்க மேக்கப் பேஸ்லாம் போடுறதுக்கு?
ரொம்ப சின்ன வயசுல ஆரம்பிச்சதுனால அது தன்னால வந்துருச்சு கிளினிக்கு.
சின்ன வயசுல. ஓகே.
ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டால் ஒரு கலவை தான் அது.
ம். ஸோ பேஸ் மட்டும் எப்படி கிரியேட் பண்ணுவீங்க மேம்?
இது ஒரு பிளேட், இது மேலே வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு நமக்கு தெரியும்ல அந்த கம்ப்ளெக்ஷனுக்கு ஏற்ற கலர், தென் அதை அப்ளை பண்ணுறது தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி தான் மிக்ஸ் பண்ணி தான் ஏதோ ஒரு ஒரு பிராண்ட் வச்சுலாம் ஆகாது.
ஸோ ரெண்டு, மூணு பிராண்ட் கூட நீங்க மிக்ஸ் பண்ணிப்பீங்க. ஓகே. ம்.
அண்டு எங்கே போனாலும் இதுதானே நமக்கு தேடலே.
ம். ஆமா.
ஆ வந்துருச்சா மேக்கப் கடை நுழைஞ்சிட்டியா அப்படின்னு அவர் காஃபி குடிக்க போயிடுவாரு.
அப்படின்னு. அப்படியா?
ஆமா, உள்ள போனா வெளியே வர மாட்டேன் நீனு.
இல்லையா? மேக்கப் ரிமூவ் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க?
இதுதான் இப்போ
ம்.
எனக்கு பர்ஃப்யூம் பைத்தியம். எனக்கு at any point in time I use at least five or six.
ம்.
ஐயோ பர்ஃப்யூம் கடையே உள்ள வந்த மாதிரி இருக்குன்னு தான் எல்லாருமே ஷூட்டிங்ல சொல்லுவாங்க.
ஆ, அந்த ஸ்மெல்லு.
ஆ நான் என்ன பண்ணுவேன், இது அவரோடது.
அ ஓ! பேஸ்க்கு வந்து எல்லா ஃபவுண்டேஷனும் மிக்ஸ் பண்ற மாதிரி perfume you mixed everything.
ஆமா, you must mix, இல்லைன்னா லாஸ்ட் ஆகாது. நான் அது ஒரு Secret சொல்றேன் பாருங்க.
Okay.
இது ரெண்டும் டியோ, இது பர்ஃப்யூம் இல்ல. Then this is a perfume Dolce and Gabbana.
ம். Okay.
இது வந்து கோச். ஆ இது எது விக்டோரியா சீக்ரெட்னு நினைக்கிறேன்.
ஆ. ம்.
இது பாருங்க ஜீவன்சி. நான் இதை அஞ்சும் போட்டு ஆறும் போட்டுப்பேன். முதல்ல டியோ, இந்த டியோ இந்த டியோ ரெண்டும் போட்டு இது போட்டு இது போட்டு இது போட்டு இது போட்டா இது எல்லாமே எனக்கு பிடிச்ச ஸ்மெல் தானே.
ஓ! அட் அ டைம்ல ஆறு பெர்ஃப்யூமும் மிக்ஸ் பண்ணி. ஆ. ஆ. ஆமா.
அந்த வாங்கும் போதே உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஸ்மெல் எதுன்னு தெரியும். ஸோ இது இதெல்லாம் கலந்தாலும் உங்களுக்கு வந்து எந்த இதுவும் வராது, தலைவலி வராது.
ம். ம். ம்.
யூஸ்வலாக வரும் எனக்கு மைக்ரேன், அதுக்காக சொல்கிறேன்.
ம்.
ஸோ என்ன பண்ணுவேன், நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டால் ரொம்ப நேரம் இருக்கும்.
ம்.
You can smell it for a long time.
yeah.
நீங்கள் வந்து ஒன்று போட்டு போனீங்கன்னா நீங்கள் அந்த எந்த ஈவெண்ட்டுக்கு போறீங்களோ போய் சேர்றதுக்குள்ள அது போயிடும்.
ம். போயிடும். ஸோ இதான் டிப்ஸு.
ஸோ அது அதுதான் சீக்ரெட்டு.
ஓகே. பிந்தி வச்சிருக்கீங்களா இங்க?
கலர் கலர் போட்டு எனக்கு பிடிக்கும் அந்தந்த கலர்.
ஓகே.
எங்கள் ஊரா C
Red, maroon, brown, black, sky blue.
மெடல்லாம் இருக்கும். இந்த கலைமாமணிக்கெல்லாம் அவர் கலைஞர் கொடுத்தாரு எனக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல
Oh! The great Kalaimamani Malavika.
Kalaimamani. இது வந்து அவர் இது ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துருக்காரு பாருங்க.
ம். ஓகே.
இது வந்து சின்னத்திரை விருது.
ம்.
இதெல்லாம் கர்நாடகா. இது எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்காத, ஆனா ரெண்டு பேரும் நடிச்ச ஒரு படம்.
ஓ! சயனைடா? ஓகே. நீங்களும் அவினாஷ் சாரும் சேர்ந்து நடிச்ச படம்.
சேர்ந்து நடிக்கல, நான் நான் சுபா இல்ல, நான் எல்டிடி, அவர் போலீஸ்.
ஆனா ரெண்டு பேரும் அந்த படத்துல இருக்கீங்க. ஆஹா! ஆப்போசிட்.
குப்பி
கிரேட். அ சந்திரமுகி படத்துல அவினாஷ் சார் நடிச்சிருந்தாரு.
எல்லாருமே.
ஸோ ரஜினி சார் கூட இருக்கிற ஃபோட்டோ.
A very great memorable photo இது இல்ல?
எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
ரஜினி.
ஒன்றும் இல்லை, ஆஸ் அ ஒரு மனிதராகவும் ரொம்ப ஸ்பெஷலுங்க.
அவர பத்தி சொல்லணும்னா என்ன விஷயம் இருக்கு மேம்? ஆ. ஓகே.
அந்த அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார்டம்லாம் வந்து அவருக்கு அப்புறம் யாரும் இருக்கவே போகிறதில்ல இந்தியாவில், இல்லையா?
ம். ம். ம்.
அவருக்கு முன்னாடியும் அது மாதிரி நமக்கு தெரியாது.
ம்.
எம்ஜிஆர்லாம் ஒரு மாதிரின்னா அவரது வேற மாதிரி. ஸோ எதுக்கு சார் ஆ அது அவ்வளோ இருந்துமே அவர் இருக்கிற இடம் தெரியாம இருப்பார்.
ரொம்ப ஒரு தன்னடக்கமும் கூட இல்ல? அது. ஆ.
அது மாதிரி அவினாஷ்க்கு ரொம்ப பிடிச்ச, கூப்பிட்ட உடனே ஓடி போகிற இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து அஜித்.
ம்.
அஜித்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அஜித்துக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா ரெண்டு பேருமே அதிகம் பேச மாட்டாங்க.
அப்படியா?
அவருமே குவாய்ட் மேன் தானே அஜித்,
ஆமா. சாரும் ரிசர்வ்டு.
ரொம்ப ரிசர்வ்டு.
ஆ.
இவரும் அதிகம் பேச மாட்டார்.
ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படியே கான்ட்ரோல்ல.
நானுமே பேசவே மாட்டேன்.
ஆ.
வீட்டில் இருந்தால் ரெண்டு பேருமே பேச மாட்டோம்.
அப்படியா?
சினிமா தான் பார்ப்போம் வீட்டில் இருந்தால், பேசுறது பெருசாக பேசிக்க மாட்டோம்.
ஆ. ம்.
வேற தான் ஏதாவது ஆஸ் யூஷுவல். அவருமே ஆர்எஸ்எஸ்ல சின்ன வயசுலேருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர்.
ம். சின்ன அம்மா பாய். ஆ எஸ்.
கேட்காது அவங்களுக்கு கிட்ட போய் பேசுறது.
யா. மேம் வந்து அவ்வளோ அழகா பேசுறாங்க.
அப்படியா?
ஆமா. அவங்க பேசுறதெல்லாம் வந்து பயங்கர பாசிட்டிவா, எனர்ஜெட்டிக்கா, போல்டா இருக்காங்க. என்ன பார்த்துருக்கீங்களா மேம்?
இன்டர்வியூஸ் நிறைய பார்த்துருக்கேன் உன்னை.
அம்மா. தேங்க்ஸ்மா.
நிறைய இன்டர்வியூ பண்ணுறேன்.
ஆமாம்,
ஐயோ! தேங்க்ஸ்மா, thanks. உங்க பொண்ண பத்தி சொல்லுங்க.
என் பொண்ணை பற்றி என்ன நான் பெருமையாக தான் சொல்லிக்கணும் அதை விட.
ஆமா, பெருமையா தான் சொல்லணும்.
ஆமாம், she is everything.
Everything.
She is a good politician and she is a good actress and she is a good lawyer.
ம். ம். ம்.
Everything she is
everything.
She's a good daughter சொல்கிறாங்களா
all in one.
இல்ல, ஒரு ஒரு
பற்றி?
And she is a good dancer.
பெண்ணா எவ்வளோ வலிமையானவங்க.
She is a good dancer.
dancer.
She is a good musician.
She's a good டாட்டரா கேளுங்க,
Singer singer.
She is a good good singer.
Daughter கேளுங்க, அதுக்கு எவ்வளோ Mark போடுறாங்க பார்க்கலாம்.
எவ்வளோ good daughter.
She is also a good daughter, taking care of me. <laughs>
அம்மாக்கு வயசு என்னம்மா?
I am seventy five.
சரி. நல்லா பாத்துக்கிறாங்கல்ல?
Oh yes, yes.
சூப்பரா பாத்துக்கிறாங்க.
Yeah.
Daily பேசுவாங்களா உட்காந்து உங்ககிட்ட?
வந்து கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பேசிட்டு போ.
பேசுவாங்க.
யா.
ஆ, அது.
இல்லை, எனக்கு பேச்சில் வந்து எங்கள் அப்பா கிட்ட இருந்து
ம்.
ம் yeah.
அப்பா கிட்ட.
அவங்க வந்து
He is he is a speaker, not me.
ம். ah.
I am a dancer and a musician, that's all.
Okay.
Other than that எனக்கு ஒன்றும் பெரிய பேச்சு திறமையெல்லாம் கிடையாது.
ம். அம்மா சென்னையில ட்ரிப்ளிகேன்ல திருவல்லிக்கேணி வரீங்களா?
ம் ஆமாம்.
கூட்டிட்டு போறேன்.
ஓ கண்டிப்பாக.
நாங்க இப்ப சென்னை தான் போறோம் டீம்.
அப்படியா? I miss that place.
ஆமா ஆமா, அம்மாவை தள்ளிட்டு போயிட்டுமா?
அவங்களுக்கு என்ன திருவல்லிக்கேணி மட்டும்தான் இருக்கு, அவங்க ஃபேமிலியில் யார் இருக்காங்க? யாரும் இல்லை.
It's a good place.
எங்கள் அம்மா வந்து ஸ்டெல்லா மேரிஸில் படித்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
I
Stella Mary's student.
Queen Mary's, Stella Mary's,
Stella Maris I did my P U C.
A அம்மா இங்க பாருங்க எவ்வளவு அழகா கியூடெக்ஸ் போட்டிருக்காங்கன்னு.
Queen மேரிஸில் I did இது my degree degree
படி degree முடிச்சிருக்கீங்க.
Queen Mary's.
and my post graduation.
இந்த இந்த பெண்கள்லாம் வந்து ஒரு வயசாயிட்டுன்னா அது அது பண்ணக்கூடாது, பிரேக் எவ்ரி திங் அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ஆமாம், எனக்கு I like girls to be dressed up well.
I love you மா.
Every day அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கணும்.
ஆ அம்மா I love you.
தேங்க்யூடா.
எவ்வளோ குடுங்க, உங்க நெயிலு குடுங்களேன். இங்க பாருங்களேன். நான் கூட அவ்வளோ அழகா ஷேப் பண்ணல.
நான் எல்லாம் I am very meticulous in everything.
சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க. Ah, great.
Yeah, <laughs> thank you.
Super super super.
Night ஷோலாம் நான் போனதே இல்ல. தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்றது?
தூங்கிடு.
அப்ப எதுக்கு நைட் ஷோக்கு வரணும்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.